பாரத தேசத்துல தமிழ்நாட்டில் லலிதாம்பிகை அம்மனுக்கு என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே மிக சில கோயில்கள் மட்டுமே அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட அரிதாக விளங்கக்கூடிய லலிதாம்பிகை அம்மனுடைய திருக்கோவில் நம்முடைய கோயம்புத்தூர் நகரத்திலே பெரிய தடாகம் பகுதியிலே அனுவாவி சுப்பிரமணியர் கோவில் அடிவாரத்திலே அமைந்துள்ளது என்பது மிக மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். அதிசயக்கத்தக்க இந்த லலிதாம்பிகை அம்மனுக்கு என்று ஒரு புராண கதை இருக்கின்றது. இந்த புராண கதை லலிதா உபாக்கியானம் என்கின்ற நூலிலே காண கிடைக்கின்றது. ஒருமுறை தேவலோகத்திலே ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. ஏனென்றால் பத்மாசுரன் என்கின்ற அசுரன் மூ உலகங்களையும் அழித்து கொண்டிருக்கின்றான், துன்புறுத்தி கொண்டு இருக்கின்றான். ஆகவே பத்மாசுரனை வதம் செய்ய வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது. பத்மாசுரனை யார் வதம் செய்வார்கள் என்றால் சாக்ஷாத் சிவகுமாரனாகிய முருகப்பெருமானால் தான் பத்மாசுரனை வதம் செய்ய முடியும். ஆனால் இன்னும் முருகப்பெருமான் அவதரிக்கவில்லை. காரணம், இமயமலையின் அடிவாரத்திலே சிவபெருமான் தவக்கோலத்திலே அமர்ந்திருக்கின்றார். பார்வதி தேவியானவள் சிவபெருமானுக்கு தொண்டாற்றி கொண்டு இருக்கின்றாள், சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த தருணத்திலே தேவர்களெல்லாம் திகைத்து நிற்கின்றார்கள். ஏனென்றால் தவத்திலிருந்து விழித்தெழுந்தால்தான் சிவபெருமானால் சிவகுமாரனாகிய முருகப்பெருமானை அவதரிக்க செய்ய முடியும். ஆகையினால் தேவர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு திட்டத்தை வகுக்கின்றார்கள். சிவபெருமானுடைய தவத்தை கலைக்க வேண்டும். யாரால் சிவபெருமானுடைய தவத்தை கலைக்க முடியும் என்றால் மன்மதன் ஒருவனால் தான் சிவபெருமானுடைய தவத்தை கலைக்க முடியும் என்று தேவர்களெல்லாம் முடிவு செய்கின்றார்கள். அதனால தேவர்கள் மன்மதனை அழைத்து சிவபெருமானின் மீது பாணம் தொடுக்கும்படியாக பணிக்கின்றார்கள். மன்மதனோ அஞ்சி நடுங்குகின்றார். எல்லோரும் கண்களை திறந்தால் இரண்டு கண்களை திறப்பார்கள், சிவபெருமானோ மூன்றாவது கண்ணையும் திறப்பார். அந்த நெற்றிக்கண்ணின் நெருப்பு நம்மை சாம்பலாக்கி விடுமே என்று மன்மதன் தயங்குகின்றார். இருந்தாலும் இது தேவர்களுடைய காரியம் என்பதனாலே இந்த திருப்பணிக்கு மன்மதன் சம்மதிக்கின்றார். அங்கும் இங்கும் ஒளிந்து ஒளிந்து சென்று தவத்திலே இருந்த சிவபெருமானின் மீது மலர்கணையை தொடுக்கின்றான் மன்மதன். இவ்வாறு மலர்கணை சிவபெருமானுடைய திருமேனியிலே பட்டதும் வெகுண்டு எழுகின்றார் சிவபெருமான். நெற்றிக்கண்ணை திறக்கின்றார். அதிலிருந்து இரண்டு பிழம்புகள் புறப்படுகின்றன. ஒரு நெருப்பு பிழம்பு உடனடியாக மன்மதனை எரித்து சாம்பலாக்குகிறது. இன்னொரு நெருப்பு ஆறு முகனாகிய சிவகுமாரனை உருவாக்குகின்றது. ஆறு தாமரைகளிலே ஆறு குழந்தை ரூபமாக முருகப்பெருமான் அவதரிக்கின்றார்.
இவ்வாறு முருகப்பெருமான் அவதரித்ததும் வாஞ்சை மிக கொண்ட பார்வதி தேவியானவள் அந்த 6 குழந்தை முருகனையும் அணைத்துக் கொள்ள முருகப்பெருமான் ஆறுமுகக் கடவுளாக அவதரிக்கின்றார். பிறகு முருகப்பெருமானுடைய கதை தொடர்கிறது. முருகப்பெருமான் வளர்ந்து வீரனாகி வீரபாகுவின் துணை கொண்டு சூரசம்ஹாரம் செய்கின்றார் சூரபத்மனை. ஆனால் இந்த சாம்பலாகிய மன்மதனை என்ன செய்வது? ரதிதேவி ஓடி வருகின்றாள். தன்னுடைய கணவரை உயிர்ப்பிக்கும்படியாக வேண்டுகின்றாள். பார்வதி தேவியோ சிவபெருமானிடம் மன்றாடுகின்றாள், மன்மதனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று. சிவபெருமானும் தன்னுடைய கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து அந்த சாம்பல் மீது தெளிக்க மன்மதன் உயிர் பெற்று எழுகின்றான். மன்மதன் உயிர் பெற்று எழுந்தவுடன் இன்று முதல் அனங்க மதனா என்கின்ற நாமம் தாங்கி பிறர் கண்களுக்கு தெரியாமல் நீ வாழ்வாயாக என்று சிவபெருமான் மன்மதனுக்கு அருளாசி வழங்குகின்றார். மன்மதன் பிழைத்தெழுந்து ரதியோடு சென்று விடுகிறான். ஆனால் இன்னொரு விபரீதம் நிகழ்கிறது. அந்த சிவபெருமான் சாம்பலின் மீது தெளித்த அந்த நீரின் காரணமாக எழுந்த புகையிலிருந்து பாண்டாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் தோன்றுகின்றான். அவனோ அகங்காரத்தினுடைய மொத்த ஸ்வரூபமாக இருக்கின்றான். இப்பொழுது தேவர்களுக்கெல்லாம் சூரபத்மாவின் கதை முடிந்தது. ஆனால் பாண்டாசுரனை என்ன செய்வது என்ற ஒரு பெரும் கேள்வி எழுகின்றது. பாண்டாசுரனோ அகங்காரத்தின் மொத்த வடிவமாக இருந்து மீண்டும் மூவுலகுக்கும் தேவர்களுக்கும் துன்பம் இழைக்கின்றார். இப்பொழுது மீண்டும் தேவர்களெல்லாம் சென்று சிவபெருமானை நாடி பாண்டாசுரனை வதம் செய்ய அருள்பாலிக்க வேண்டுமாக வேண்டுகின்றார்கள். பாண்டாசுரனை அழிக்க வேண்டும் என்றால் அன்னை ஆதிபராசக்தி லலிதாம்பிகை என்ற நாமம் தாங்கி அவதரிக்க வேண்டும் என்று சிவபெருமான் அருளாசி செய்கின்றார். எவ்வாறு லலிதாம்பிகையினுடைய அவதாரம் நிகழும் என்று தேவர்கள் கேட்க, இந்திரன் ஒரு யாகம் வளர்க்க வேண்டும். அந்த யஜ்ஞத்திலிருந்து அம்பிகை தோன்றுவாள், தோன்றி அருள் பாலிப்பாள், பாண்டாசுரனை வதம் செய்வாள் என்று சிவபெருமான் அருளாசி செய்கின்றார். உடனே இந்திரன் ஒரு யாகம் வளர்த்துகின்றார். ஆகையினால்தான் லலிதா சகஸ்ரநாமத்திலே சிதக்னிகுண்ட சம்பூதாயை நமஹா என்று ஒரு நாமம் இருக்கின்றது. அவ்வாறு இந்திரன் வளர்த்த யாகத்திலிருந்து பேரழகு ஸ்வரூபணியாக அம்பிகை அவதரிக்கின்றாள். பிறகு தேவர்களெல்லாம் அம்பிகையை பூமாரி பொழிந்து வரவேற்கின்றார்கள். ஆனால் அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. கன்னிகையாக இருக்கக்கூடிய லலிதாம்பிகையினால் பாண்டாசுரனை வதம் செய்ய முடியாது. சிவபெருமான் லலிதாம்பிகையை திருமணம் செய்து அருள வேண்டும் என்ற காரணத்தினாலே சிவபெருமானை அம்பிகையை மனம் புரிந்து அருள வேண்டுமாக வேண்டுகிறார்கள் தேவர்கள். உடனே ஸ்ரீ லலிதா காமேஸ்வர விவாகம் நிகழ்கிறது. ஸ்ரீ காமேஸ்வரர் என்கின்ற சுந்தர ஸ்வரூபனாக சிவபெருமான் தோன்றி சுந்தர சொரூபணியாகிய ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனை திருமணம் செய்து அருள்பாலிக்கின்றார். நித்ய சுவாசின்யை நமஹ என்கின்ற நாமம் தாங்கிய அம்பிகை இப்பொழுது பாண்டாசுர வதத்திற்கு செல்கின்றாள். அவ்வாறு பாண்டாசுர வதத்திற்கு அம்பிகை செல்லும் பொழுது அவரோடு மகா சதுஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதாயை நமஹா என்கின்ற நாமத்திற்கிணங்க 576 கோடி யோகினி சக்திகளும் அந்த பாண்டாசுர வதத்திற்கு செல்கின்றார்கள். அம்பிகை தன் கருணையினாலே பாண்டாசுரனை வதம் செய்து அருள்கின்றாள். தன்னுடைய ஸ்ரீசக்கரத்தேரிலே புறப்பட்டு செல்கின்ற அம்பிகை தன்னுடைய கருணையினாலே பாண்டாசுரனை வதம் செய்து அருள்கின்றாள். பாண்டாசுரனோ யாராலும் காண முடியாத அம்பிகையினுடைய தரிசனத்தை பெற்றதனால் மோட்சம் அடைகின்றார். இவ்வாறு மோட்சத்திற்கு தடையாக இருக்கின்ற அகங்காரம் என்கின்ற மமகாரம் என்கின்ற குணங்களை அழிப்பதைத்தான் ஸ்ரீ லலிதாம்பிகையினுடைய இந்த புராணம் நமக்கு விளக்குகின்றது. ஆகையினாலே இந்த லலிதாம்பிகை அம்மனை வழிபடுவதிலே இரண்டு வகையான வழிபாடுகளை நாம் லலிதா சகஸ்ரநாமத்திலே காண்கின்றோம். ஒன்று சகுண உபாசனை, இன்னொன்று நிர்குண உபாசனை. இந்த உலக வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிவகைகளை சகுண உபாசனை நமக்கு அருள்கின்றது. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்கின்ற சதுர்வித புருஷார்த்தங்களையும் இந்த சகுண உபாசனை அருள்கின்றது. மோக்ஷம் என்கின்ற ஞான மார்க்கத்தை நிர்குண உபாசனை அருள்கின்றது. ஆகினாலே இந்த லலிதோபாசனைக்கு இணையான உபாசனை இவ்வுலகில் இதுவரை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இந்த புண்ணிய கதையை சொல்பவர்களுக்கும் புண்ணியம், கேட்பவர்களுக்கும் புண்ணியம். ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ.